ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து ஒரு சூப்பரான தேங்காய் பால் ரசமும் சிந்தாமணி சிக்கனும் தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ மழைக்காலம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இது வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்லா சளி இருமலுக்கெலாம் ரொம்ப நல்லது. இப்போ ரசம் செய்கிறதுக்கு நம்ம ஒரு மிக்சி ஜாரில் முக்கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒரு பத்து பல் பூண்டை தோலோடு சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து நான் ஊற வச்சுருக்கேன். இதை நல்லா கைவிட்டு கரைச்சி எடுத்துக்கலாம். கரைச்சிட்டு நம்ம இந்த புளியை வந்து ஒரு பாத்திரத்தில் வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ புளியை வந்து நல்லா வடிகட்டி எடுத்தாச்சு. கொஞ்சம் நல்லா பெரிய சைஸ் தக்காளி ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம இந்த புளி தண்ணியோடு நல்லா கரைச்சி எடுத்துக்க போகிறோம். அதனால தக்காளியை கட் பண்ணிவிட்டு எப்பயுமே சேர்த்துட்டு நல்லா க கரைங்க. உள்ளே பூச்சி கீச்சி இருந்தால் என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தான் ஃபஸ்ட்டு கட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம தக்காளியை வந்து கரைக்கணும். இப்போ இந்த புளி தண்ணி கூட நல்லா இந்த தக்காளியை போட்டு நல்லா கரைச்சிட்டு ஒரு கைப்பிடி நிறையா கொத்தமல்லி அதையும் அப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை அதையும் சேர்த்துட்டு இந்த புளி தண்ணி கூடவே நல்லா கரைச்சி விடுங்க. இதோட எசன்ஸ்லாம் அப்படியே இறங்கிடும். ரசம் நல்ல வாசனையாக இருக்கும் நமக்கு. இப்போ நான் ஒரு முழு தேங்காய், ஒரு ஃபுல் தேங்காய், மீடியம் சைஸ் தேங்காவை அரைச்சி ரெண்டு பால் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு பால் செகண்ட் பால்னு. அதில் இதோட சேர்த்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்து எடுத்து வச்சுருங்க. அப்புறம் கடாய் சூடானதும் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், ஒரு டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு மூணு காஞ்ச மிளகாவை கிள்ளி சேர்த்துக்கலாம். அப்புறம் நம்ம மிளகு, சீரகம், பூண்டு அரைச்சோல அந்த பொடியையும் சேர்த்துட்டு இந்த எண்ணெயிலையே நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். இது ஃப்ரை பண்ணும் போதே நல்ல வாசனையாக இருக்கும். இப்போ நம்ம கரைச்ச இந்த புளி கரைசலை சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேருங்க. ஒரு டீஸ்பூன் உப்பு கரெக்டாக இருக்கும். இப்போ நல்லா கலந்துக்கலாம். இது லைட்டாக இந்த மாதிரி நுர கட்டி பொங்கி வர்ற மாதிரி இருக்கும். ஒரு கொதி வரும் லைட்டாக. அந்த டைமில் நல்லா கலந்து விடுங்க. கலந்துட்டு நம்ம எடுத்த ஃபஸ்ட்டு தேங்காய் பால் இது இது கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். அதை சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு நீங்கள் உடனே அடுப்பை ஆஃப் பண்ணுங்கள். இதை வந்து ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கக்கூடாது. ஃபஸ்ட்டு தேங்காய் பால் சேர்த்ததும் நம்ம தேங்காய் பால் ஊற்றிட்டு உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு ஃபைனலாக கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி இறக்கிருங்க. இதுக்கு நல்லா காரசாரமாக mutton gravy, chicken gravy, fish fry இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும்.
நான் இன்றைக்கி வந்து சிக்கன் சிந்தாமணி தான் நல்லா ஸ்பைஸியாக செஞ்சுருக்கேன். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு இந்த காம்பினேஷன். இப்போ சிக்கன் சிந்தாமணி எப்படி செய்யலாம் வாங்க பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் ஒரு கிலோ சிக்கனை வந்து கொஞ்சம் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ கடாயில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் தான் ரொம்ப முக்கியம். அதில் அரை டீஸ்பூன் கடுகு, ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு முப்பது காஞ்ச மிளகா விதையை எடுத்து வச்சு சேர்த்துருக்கேன். விதை இல்லாமல் தான் சேர்த்துருக்கேன். அதனால் உங்களுக்கு வந்து ரொம்ப காரமாக தெரியாது. விதையோட உங்களுக்கு நல்ல காரம் சாப்பிடுவீங்கன்னா விதையோட கூட சேர்த்துக்கோங்க. அப்புறம் இதுக்கு வந்து சின்ன வெங்காயம் தான் சேர்க்கணும். சின்ன வெங்காயம் வந்து ஒரு முப்பது போல் ஒரு சின்ன வெங்காயம் உரித்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் கொஞ்சம் லைட்டாக வதங்கி வரும்போது இஞ்சி பூண்டு வந்து ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லா இடித்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு ஒரு கிலோ சிக்கனை இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க சிக்கனை. இதுக்கு நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்க தேவையில்லை. இப்போ இதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் இதுக்கு சேர்க்க மாட்டாங்க, ஆனால் நமக்கு வந்து கொஞ்சம் கவுச்சி ஸ்மெல் இல்லாமல் இருக்கிறதுக்காக மஞ்சள் தூள் சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க கறியை. இப்போ மூடி போட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் வேக விடுங்க. பத்து நிமிஷத்தில் நம்ம சிக்கன் வந்து நல்லா தண்ணி விட்டு சூப்பராக வெந்து வந்திருக்கும். இப்போ இதை எடுத்து நல்லா கிளறிக்கலாம். நம்ம சின்ன சின்ன பீஸாக போட்டிருக்கிறதுனால இது வந்து சீக்கிரம் வெந்து வந்துடும். இப்போ இந்த தண்ணியெல்லாம் கொஞ்சம் நல்லா ட்ரை ஆகி நமக்கு நல்லா வெந்து வரணும். ஃபைனலாக கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவி இறக்கிட வேண்டியது தான். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நான் போகிற ரெசிபீஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ ஒரு சூப்பரான தேங்காய் பால் ரசமும் சிக்கன் சிந்தாமணியும் நல்லா சுட சுட சோறு போட்டு சாப்பிட வேண்டியது தான். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். Thank you.